அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் 14ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ நம்ம பையனுக்கு வந்து மரியாதையெல்லாம் செலுத்தி பழம், பூவு, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு புடவை, அதோட செயின் வேறு 2 பவுன் செயின் வேறு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பயங்கர சந்தோஷம். உடனே வா எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளை கிளம்பி நேராக கோவிலுக்கு போகிறாங்க. கோயிலில் தான் அம்மாவும் அக்கா இது தங்கச்சி இருக்காங்கன்ட்டு அங்கே தம்பி இருக்கான். அங்கே போனோடனே போட்டு விடு, நீ சீதாவுக்கு போட்டு விடு அப்படின்னு போட்டு விட வைக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை அப்படின்னா இப்போ உலகுக்குமே தெரிஞ்ச அந்த விஷயம் இவங்களுக்கு யாருக்குமே தெரியலையாமா. அதாவது நம்ம பையனுக்கும் தெரியலையாமா. இது பரணது அவங்க தம்பிக்கு கூட தெரியல, சத்யா கூட தெரியல. என்ன மாமா அப்படின்னா அருண் தானே ஏதோ பிடிச்சாருன்னு. இல்லை இல்லை, இவர் தான் பிடிச்சாரு, இவர் தான் முக்கியமான காரணம், அதனால தான் வந்து வீட்டுக்கு வந்து இப்படியெல்லாம் மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செயினை போட்டுவிட்டு இல்லை மாமா வேண்டாம், அக்காவுக்கு இருக்கட்டும், நான் சீட்டு போடுறேன் அப்படின்னா. அதெல்லாம் பரவாயில்லை, சீட்டு போட்டால் என்ன, நான் மீனாக்கு நான் வாங்கி கொடுத்துக்கிறேன், நான் ஒன்றும் சம்பாதிக்கல, ஏன் உயிரை பணையம் வச்சு இது பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சம்பாதிச்சது தான் அப்படி இப்படின்னு அவ்வளோ தூரம் நெகிழ்ந்து போய் அந்த பிள்ளைக்கு செயினை போட்டு விட்டு சந்தோஷப்பட்டு, அதெல்லாம் நல்ல மாப்பிள்ளை அமையும், அப்புறம் நல்ல இடம்லாம் கேட்டாக்கும் அப்புறமேலுக்கு நகையெல்லாம் கேட்பாங்கல்ல அப்படி இப்படின்னு சொல்லி எங்கே சொல்லிட்டு வராங்க. இதுக்கு இடையில அந்த பொண்ணு வந்து அவர்கிட்ட பேசுது, அருண்கிட்ட பேசுது. ஆமாம் மாமாவும் சேர்ந்து தானே படிச்சிருக்காங்க, ஏன் உங்களோட பேரை சொல்லலை, பேரை சொல்ல தப்பு தானே, நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, என் நேரம் அப்படி மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா அவர் மனசு மாறி இருக்கும், அவரை மாற்றுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி இப்படி கெடுத்துட்டீங்களே நீங்கள், அவர்கிட்ட பேசியிருக்கலாம்ல, என்ன இது அவர் இப்போட பேரையும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சீதா சொல்லுது. சொல்லியிருக்கணும், அப்படி ஒரு பெரிய விஷயம் நான் இதை நினைக்கலன்னு இவன் கதை சொல்கிறான். அதே சமயத்தில் அவன் ஆஃபீஸர்ஸ் வேறு, அவங்க வேறு நின்று இருந்துக்கிட்டு திட்டுறாங்க, ஏன்னி இப்படி வந்து ஒரு லேமேன் வந்து இவர் சாதாரண மனிதர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, பொதுமக்கள் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்கள அங்கீகரிக்க வேண்டாமா, இப்படித்தான் ஒரு இடம் ஏற்கனவே ஒன்று நடந்து நம்ம மேற்கோள்லாம் காட்டி அவர் சொல்கிறாரு, அவங்களையெல்லாம் எப்படி அங்கீகரிச்சோம், இது மாதிரினா பொதுமக்கள் வந்து நமக்கு உதவுவாங்க, என்னப்பா நீ அவங்க பேரை சொல்லாமல் இருக்க? இல்லை சார் நான் தான் சார் பிடிச்சேன், அவன் சும்மா தான் சார் இருந்தானே. ஏ சும்மா இருந்தால் அந்த அம்மாவே நேரடியாக வீட்டுக்கு போயிருக்கு, ஒரு டிரைவராக முத்தான்னு. இவருக்கு தெரியாதா டிரைவரையும் முத்தையும், என்னங்கய்யா கதை சொல்கிறீங்க, ஏதாவது லாஜிக்கலாக இருக்கணும், அப்படி எல்லாமே போய்கிட்டே இருக்குது கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸு இவரை திட்டுறாரு. வீட்டில் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, நீ பண்ணது தப்பு வருண், அந்த பையன் பேரையும் சொல்லியிருக்கணும் நீ அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் கோயிலில் விட்டு வெளியில் வர்றாரு. சீதா இவங்களுக்கு அங்கே வேலை இருக்குன்ட்டாங்க. மீனா வரும்பொழுது இவர் அங்கே அவனை பார்க்க வர்றாங்க. அப்படி எல்லாரும் இருக்காங்கன்னு சொன்னோடனே சீதாவை பார்க்க வர்றவர்கிட்ட ரெண்டு பேரும் டேஷ் டேஷ்னு மோதிக்கிறாங்க. மோதிக்கிட்டு உடனே சண்டை வருது. எங்கே போகிற, அங்கே என் பையன் இப்போ எங்கள் வீட்டு பொண்ணு இருக்கிற பொண்ணையெல்லாம் நீ பார்க்கக்கூடாதுங்க, ஏன் நான் பார்ப்பேங்க, இது கோயில், உனக்கு ஒன்று எழுதி வைக்கலைங்க, என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் என் வீட்டு பொண்ணை நீ பார்க்கக்கூடாது, நீ எப்படி புத்தின்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு இவர் சொல்ல அப்படின்னு இவங்களுக்குள்ளே சண்டை வந்து விருட்டுன்னு கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தா நம்ம மீனாவை கிளம்பி வர சொல்லுது அந்த பொண்ணு. ரெண்டு பேரும் போய் மீட் பண்ணுவோம், அருண் உன்னை கட்டாயம் பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்கன்னு. இப்போ அந்த ஆள் செம வில்லனாக இருப்பான் போல இருக்கு அருண்.
சார் திமிரு பிடிச்சவன், தாங்குற அகம்பாவம், தான் கவர்மெண்ட் ஜாபில் இல்லை போலீஸாக இருக்கிறோம், அவர் வெறும் டிரைவர் தான் அப்படிங்கிற துச்சமாக மதிக்கிற வந்து கெட்ட புத்தி, கோண புத்தி இந்த அருணுக்கு இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, உங்கள் வீட்டில் சீதாக்கு உங்கள் வீட்டுக்காரர் மாப்பிள்ளை பார்க்குறாரு, அதனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைங்க, நீங்கள் தான் வந்து எங்களுக்கு பண்ணி வைக்கணும். இந்த பிள்ளைகிட்ட ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணி வச்ச பழக்கம் இருக்குல்ல, வேறு வழியே இல்லை, பண்ண தர போகிறாங்க போல இருக்குது. கடைசியில் இந்த அருண் வந்து வில்லன் ஆக போகிறான்னு நினைக்கிறேன். அது ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த பையனை பார்த்தாலே பிடிக்கல. ஏன்னா எப்போ ஒரு உண்மையை மறைச்சாரோ ஒரு ஆஃபீஸராக இருந்துட்டு அப்பயே ரொம்ப தப்பு. இது ஈகோ, தாங்குற அகம்பாவம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. எதுக்கடையில் ரோஹிணி வந்து பார்வதிட்ட போய் அங்கே இவங்கள போய் பார்க்கணும், பூசாரியை பார்க்கணும்னு சொல்ல, இங்கே இப்போ இவங்கள்ட்ட விஜயாட்ட நெத்தி நிறைய பட்டையை போட்டுக்கிட்டு வா, அப்படியே பச்சை சேலை கட்டிட்டு வா அப்படின்னு அவங்களாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது மனோஜையும் ரோஹிணியும் பிரிக்கணுமாமா. ஐயோ, இந்த காமெடி வேறு தாங்க முடியல. என்ன பண்ணி எப்படி கொண்டு போக போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த பார்ட்டு சீதா அருண் பார்ட்டு த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. எப்படி போக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.